வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவிடம் கனடா தோற்றுவிட்டதா? கண்ணீரில் கனடா தொழிலாளர்கள். ஒரே அறிவிப்பால் பறிபோன எதிர்காலம். நடந்த பெரும் அதிர்ச்சி. கனடா வாழ் தமிழர்களே உசார். மோசடி என்று சொல்லியும் வங்கி ஊழியரின் அலட்சியம். $10,000 இழந்த பெண்ணின் அதிர்ச்சி வாக்குமூலம். பரவி வரும் புதிய வங்கி மோசடி. ஏர் கனடாவின் அலட்சியத்தால் எதிராக திரும்பும் வேலை நிறுத்தம். லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் பாதிப்பு. பயணிகள் பெரும் தவிப்பு. அல்பர்டாவில் ஆசிரியர் போராட்டம் தீவிரம். அரசுடன் பேச்சுவார்த்தை முறிவு. பிரதமர் டேனியல் சிமித்தின் பிடிவாதத்தால் ஸ்தம்பித்தது கல்வி. வீடுகளை விட்டு வெளியேறும் மக்கள். கனடாவில் திடீர் அவசர நிலை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். சீன தயாரிப்பு மின்சார வாகனங்கள் மீதான இறக்குமதி வரிகளை எந்த காரணத்தை கொண்டும் நீக்கக்கூடாது என ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கனடாவின் எம்பியர் கிளப் நிகழ்வில் உரையாற்றிய போதே அவர் இந்த கருத்தை வலியுறுத்தினார். சஸ்கட்டுவன் முதல்வர் ஸ்கொட்மோ மற்றும் மணிட்டோபா முதல்வர் பாப் கினூப் ஆகியோர் தங்கள் மாகாண நலன்களை காரணம் காட்டி இந்த வரிகளை நீக்க வேண்டும் என கோரி வருகின்றனர். இதற்கு பதிலளித்த டக்ஃபோர்ட், அவர்களின் நிலைப்பாட்டை மதிக்கிறேன், ஆனால் ஒன்டாரியோவின் நலன்களை பாதுகாப்பது எனது கடமை. எந்த சூழ்நிலையிலும் சீன வாகனங்களுக்கான வரிகள் நீக்கப்படக்கூடாது என உறுதியாக குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் சீன மின்சார வாகனங்களுக்கு 100% வரியையும் சீன உருக்கு மற்றும் அலுமினியத்துக்கு 25% வரியையும் கனடா விதித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடா மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு இடையிலான உயர்மட்ட வர்த்தக பேச்சுவார்த்தைகள் வாஷிங்டனில் மீண்டும் தீவிரமடைந்துள்ளன. கார்கள், எஃகு, அலுமினியம் ஆகியவற்றின் மீதான அமெரிக்க வரிகளை நீக்குவது குறித்து கனடாவின் உயர்மட்ட அதிகாரி மைக்கேல் சாபியா, தூதர் கிறிஸ்டன் ஹில்மன் மற்றும் அமைச்சர் டொமினிக் லெப்லாங் ஆகியோர் அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றனர். பிரதமர் மார்க் கார்னி நடத்திய மெய்நிகர் அமைச்சரவைக் கூட்டத்திலும் இது முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. அதே சமயம் நியூ பின்லாந்து மற்றும் லாப்ரடோர் மாகாணத்தில் நடந்த தேர்தலில் 10 ஆண்டு கால லிபரல் கட்சி ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. டோனி வேக்கம் தலைமையிலான புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மொத்தமுள்ள 40 இடங்களில் 21 இடங்களையும் பதவியிழந்த லிபரல் கட்சி 15 இடங்களையும் கைப்பற்றின. கியூபெக் உடனான எரிசக்தி ஒப்பந்தத்தை விமர்சித்துள்ள புதிய பிரதமர் வேக்கம் அந்த ஒப்பந்தம் ஒரு சுயாதீன குழுவால் மறு ஆய்வு செய்யப்படும் என உறுதியளித்துள்ளார். கனடாவின் வாகன உற்பத்தி துறையில் ஒரு முக்கிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. பிரபல வாகன தயாரிப்பு நிறுவனமான ஸ்டெல்லாண்டிஸ் தனது ஜீப் ஹம்பஸ் மாடலின் உற்பத்தியை கனடாவின் பிரம்டன் ஆலையிலிருந்து அமெரிக்காவின் இலினோய்ஸ்க்கு மாற்றுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனால் கனடாவின் வேலைகள் ட்ரம்ப் பலிபீடத்தில் தியாகம் செய்யப்படுகின்றன என யூனிஃபெட் தொழிற்சங்கம் கடுமையாக சாடியுள்ளது. அமெரிக்காவில் $13 பில்லியன் முதலீடு செய்து 5000 புதிய வேலைகளை உருவாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இந்த மாற்றம் செய்யப்படுவதாக ஸ்டெல்லாண்டிஸ் கூறியுள்ளது. ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் இந்த முடிவு தொழிலாளர்களுக்கு வேதனை அளிப்பதாக கூறியுள்ளார். மேலும் இது தற்போதைய அமெரிக்க வர்த்தக வரிகளின் நேரடி விளைவு என கனடா அரசாங்கமும் தெரிவித்துள்ளது. வரும் ஆண்டுகளில் கனடா இதுபோன்ற வேலை இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்றும் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகளை ட்ரம்ப் தளர்த்த மாட்டார் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இருப்பினும் கனடாவில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக தாங்கள் இருப்பதாகவும் பிரம்டன் ஆலைக்கு எதிர்கால திட்டங்கள் உள்ளதாகவும் ஸ்டெல்லாண்டிஸ் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இதற்கிடையில் ஸ்டெல்லாண்டிஸின் இந்த திடீர் முடிவை தொடர்ந்து ஒப்பந்தத்தை மீறினால் ஸ்டெல்லாண்டிஸ் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கனடா அரசு கடுமையாக எச்சரித்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன் பிரம்டன் மற்றும் வின்சர் ஆலைகளை மேம்படுத்த ஸ்டெல்லாண்டிஸ் நிறுவனத்துக்கு கனடாவின் மத்திய மற்றும் மாகாண அரசாங்கங்கள் இணைந்து 1.4 பில்லியன் நிதியுதவி வழங்கியிருந்தன. அரசாங்க நிதியுதவியை பெற்றுக்கொண்டு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மதிக்க தவறினால் ஸ்டெல்லாண்டிஸ் நிறுவனம் சட்ட ரீதியாக பொறுப்பேற்க வேண்டும் என கனடாவின் கைத்தொழில் அமைச்சர் மெலனி ஜோலி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கனடாவின் வினிபெக் நகரில் கட்டிடப் பொருள் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றிய 50 வயது முன்னாள் ஊழியர் சுமார் 4.2 மில்லியன் மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். ஏப்ரல் 2016 முதல் ஏப்ரல் 2024 வரையிலான 8 ஆண்டுகளில் 4 போலி நிறுவனங்களை உருவாக்கி போலி காசோலைகளை பயன்படுத்தி சுமார் 5500 போலி மீளிழப்பு விண்ணப்பங்கள் மூலம் இந்த பணத்தை அவர் பெற்றுள்ளார். குறிப்பாக 2023 அவர் வேறு காரணங்களுக்காக வேலையிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் இந்த மோசடியை தொடர்ந்துள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. நிறுவனம் அளித்த புகாரின் பேரில் அவர் காவல்துறையிடம் சரணடைந்துள்ளார். அவர் மீது $5000 மேற்பட்ட மோசடி மற்றும் போலி ஆவணங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. கனடாவின் நியூ மார்க்கெட்டில் நடந்த பரபரப்பான கொள்ளை சம்பவம் ஒன்றில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதன்கிழமை மாலை அப்பர் கனடா வணிக வளாகத்தில் உள்ள நகைக்கடைக்குள் நுழைந்த 5 சந்தேக நபர்கள் அங்கிருந்த இருவர் மீது மிளகுத்தூள் திரவத்தை, அதாவது பெப்பர் ஸ்ப்ரேயை வீசிவிட்டு பெருமளவான நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றுள்ளனர். யோர்க் பிராந்திய காவல்துறையினர் தப்பிச் சென்ற வாகனத்தை பின்தொடர்ந்த நிலையில் நெடுஞ்சாலை 404 ஸ்டீல்ஸ் அவென்யூ அருகே அந்த வாகனம் மேலும் 2 வாகனங்களுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து சம்பவ இடத்திலேயே 4 சந்தேக நபர்களை அதிகாரிகள் கைது செய்தனர். தப்பியோடிய 5வது நபரை காவல்துறை தீவிரமாக தேடி வருகிறது. ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினர் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒட்டோவாவின் ஓவர்புரூக் பகுதியில் புதன்கிழமை பிற்பகல் டம்ரக் ஒன்று மோதியதில் 10 வயதுக்குட்பட்ட குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்தது. பிற்பகல் சுமார் 3:40 மணியளவில் பிரஸ்லாண்ட் ரோட்டில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குழந்தைக்கு முதலுதவி அளித்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் அங்கு குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக ஒட்டோவா போலீஸ் சேவை உறுதிப்படுத்தியுள்ளது. விசாரணைகள் இடம்பெறுவதால் பிரஸ்லாண்ட் வீதியில் நவுட்டன் மற்றும் பிரான்சிஸ் வீதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி மூடப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அந்த பகுதியை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக தகவல் தெரிந்தவர்களோ அல்லது டேஷ் கேம் காணொலி பதிவுகளை வைத்திருப்பவர்களோ ஒட்டுவா போலீசாரின் விபத்து விசாரணை பிரிவையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
டிம்மின்ஸைச் சேர்ந்த ஜஷிகா பிரேசர் என்பவர் அதிர்ச்சியூட்டும் வங்கி மோசடி ஒன்றில் $10,000 இழந்துள்ளார். டிடி வங்கி ஊழியர் என்று கூறி தொலைபேசியில் அழைத்த மோசடிக்காரர் அவரது கணக்கு ஆபத்தில் இருப்பதாக நம்ப வைத்து பணத்தை டிரான்ஸ்பர் செய்யும்படி கூறியுள்ளார். தனது பணப்பரிமாற்ற வரம்பை அதிகரிக்க பிரேசர் உண்மையான வங்கி ஊழியரிடம் ஒருவரிடம் பேசியுள்ளார். அந்த உரையாடலின் போது மோசடி என்று அவர் குறிப்பிட்ட போதும் வங்கி ஊழியர் அவரது பரிமாற்ற வரம்பை அதிகரித்துள்ளார். அந்த அழைப்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் வங்கி அவரை திரும்ப அழைக்கவும் இல்லை. இதை சாதகமாக பயன்படுத்திய மோசடிக்காரர் பிரேசரிடமிருந்து $10,000 திருடியுள்ளார். வங்கி தன்னை பாதுகாக்க தவறிவிட்டதாக பிரேசர் குற்றம் சாட்டுகின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக மொன்றியலைச் சேர்ந்த பெண்ணொருவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. வங்கி சேவைகளுக்கான குறை தீர்ப்பாளர் தற்போது வழக்கை விசாரித்து வருகிறார். ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் வேலை நிறுத்தம் முடிந்து 2 மாதங்கள் கடந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட பயணிகள் தங்கள் பணத்தை திரும்ப பெற முடியாமல் கடும் விரக்தியில் உள்ளனர். மோன்ட்ரியலைச் சேர்ந்த ரினா அண்டோனுச்சி என்ற பயணி விமானம் ரத்தானதால் தன்னுடைய குடும்பத்துடன் டப்ளினில் சிக்கிக் கொண்டார். புதிய டிக்கெட்டுகள், ஹோட்டல் மற்றும் உணவு செலவுகள் என சுமார் $16,000 சொந்த பணத்திலிருந்து செலவிட்டுள்ளார். ஆனால் ஏர் கனடா நிறுவனமோ சுமார் $5,000 குறைவாக $11,800 மட்டுமே தருவதாக கூறியுள்ளது. அந்த தொகையும் இதுவரை வந்து சேரவில்லை என்கின்றார் அவர். நெருக்கடியின் போது ஏர் கனடா நிறுவனம் தங்களை முற்றிலுமாக கைவிட்டுவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டுகின்றார். இதுகுறித்து ஏர் கனடா கூறுகையில், ஒரு நாளைக்கு 1400 கோரிக்கைகளை பரிசீலிப்பதாகவும் அக்டோபர் இறுதிக்குள் பெரும்பாலானவை சரி செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் கனடாவின் பாதுகாப்பு சட்டங்கள் மிகவும் பலவீனமாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். 30 நாட்களுக்கு மேல் பணத்தை திரும்பப் பெறாதவர்கள் சிறு வழக்குகள் நீதிமன்றத்தை நாடலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏர் கனடா மீது கியூபெக்கில் 2 கூட்டு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்த கசப்பான அனுபவத்தால் இனி வேறு விமான நிறுவனங்களையே பயன்படுத்தப் போவதாக பாதிக்கப்பட்ட பயணிகள் தெரிவித்துள்ளனர். அல்பர்டாவில் மாகாண அரசுக்கும் ஆசிரியர் சங்கத்துக்கும் இடையிலான புதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முறிந்துள்ளது. ஆசிரியர் சங்கத்தின் கோரிக்கைகளுக்கு கூடுதலாக 2 பில்லியன் தேவைப்படுவதால் அது யதார்த்தமற்றது என அரசு கூறுகிறது. ஆனால் நெரிசலான வகுப்பறைகளும் தேவைகளும் பூர்த்தி செய்யப்படாத மாணவர்களுமே நிஜம் என்றும் இந்த தொகை சாத்தியமே என்றும் ATA தலைவர் ஜேசன் ஷில்லிங் பதிலடி கொடுத்துள்ளார். வகுப்பறை அளவுகளில் கடுமையான கட்டுப்பாடுகளை விரும்பவில்லை என பிரதமர் டேனியல் சிமித் தெரிவித்துள்ளார். அக்டோபர் 7 முதல் 50,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வேலைநிறுத்தத்தில் உள்ள நிலையில் 7 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அக்டோபர் 27க்குள் தீர்வு எட்டப்படாவிட்டால் ஆசிரியர்களை மீண்டும் பணிக்கு திரும்பச் செய்யும் சட்டம் கொண்டுவரப்படும் என அரசு கடுமையாக எச்சரித்துள்ளது. கனடாவின் மணிட்டோபா மாகாணத்தில் கடும் பனிப்புயல் காரணமாக நேசிச வயசை கிரி நேஷன் பகுதியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் சுமார் 30 சென்டிமீட்டர் அளவுக்கு பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. கடந்த சனிக்கிழமை அதிகாலை முதல் பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பல வீடுகள் வெப்பமின்றி பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மூத்த குடிமக்கள் மற்றும் நோயுற்றவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அவசரமாக மாற்றப்பட்டுள்ளனர். தற்போது NCN சமூகத்தினரும் மணிட்டோபா ஹைட்ரோ நிறுவனமும் இணைந்து மின் விநியோகத்தை சீரமைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பனிப்புயலால் சான் கிளாரா மற்றும் ஸ்னோலேக் போன்ற மணிட்டோபாவின் பிற பகுதிகளிலும் மரங்கள் சாய்ந்தும் மின்கம்பிகள் சேதமடைந்தும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன.
இதன் காரணமாக அங்குள்ள மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தங்களுடைய உடல்நிலையை கவனிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.